ஏன் வண்டியில் போங்களேன்.
பார்வையாளர்கள் கவனம். முதலாவதாக சாணியன் வயல் PK Pandian அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சோழகனார் வயல் சுபிதரன், முடத்திக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக பட்டவ ஐயனார் அவர்களுடைய மாடு.
பொறுமை பொறுமை
மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் வினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து.
தயவு செய்து இந்த வேலெல்லாம் ஓரமா போடுங்க. ஸ்கூல் வண்டி வரும், பஸ் வரும். சொல்றதை கேளுங்க. அந்த வேலெல்லாம் வயலுக்குள்ள இறங்குங்க. வயலுக்கு பண்ணாதீங்க.
பொறுமையா பொறுமையா, ரொம்ப லாங் வந்துட்டோம்.
தற்போது மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 9 வண்டிகள். அழகா அதே போல வாங்க, ரெண்டு வீடியோ எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டா இருக்கு. வளைவுகள் இருக்கு, கவனமா வரணுமையா. முதலாவதாக சாணியன் வயல் PKM Pandi அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம். தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு பட்டவ ஐயனார் துணை நாகராஜ் அம்பலம் நினைவாக. வளைவு வயக்காடு கவனம், வளைவு வயக்காடு கோப்பு கிடக்கிற இடத்துல பிரிச்சுக்கலாம். மாடு யாரும் மாடு பிடிச்சிடாதீங்க. இடம் இருக்கிற இடத்துல பிரிச்சுக்கலாம். சாரதிகள் அவசரப்பட வேண்டாம். ரெண்டு பக்கம் வயக்காடு உழுது கிடக்கு. முதலாவதாக ஸ்தானியன் வயல் PKM Pandi அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக. கவனம் கவனம் கவனம், சுப்பிரான முறையில் கவனம். மாடு வளைவு, வரிசையா வளைவு, மாடு கவனமா வரணும்.
மாடு அந்த எலிக்கிட்டே பாருங்க, கிடக்க மாடு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள்.
நடுமாடு என்ன சீட்டு புடுங்கு மாடு கிடக்க.
முதலாவதாக தர்ம முனீஸ்வரர் துணை தானியன் வயல் PK Pandi அவர்களுடைய மாடு.
சரி, செட்டு வந்தா போய் செட்டு வந்தா நான் ஓட்டி வந்துடுறேன்.
தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brother.
கொஞ்சம் பொறுமை.
மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி திருச்சி மணிமுத்து கோவில் நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்ளூர் கழக செயலாளர் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் இணைந்து. ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் வினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. சார் போட்டு வளைவு வளைவு பையவாங்க சாரதியர் காம்பவுண்ட் சேரு வளைவு பைய வரணும்.
பொறுமையா வாங்க. தற்பொழுது ஐந்தாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். வளைவு கவனம், அடுத்த ஒரு வளைவு கவனம். ஏழாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா நிரேனர். முதமாடு ஸ்தானியன் வயல் PK பாண்டியவர்களுடைய மாடு. முதலாவதாக ஸ்தானியன் வயல் PMK பாண்டியவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் கார்க்கமங்கலம் மகேஷ். இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Brahmanavayal Muthukannan Asari SPB brother. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடச்சிக்காடு பட்டவ ஐயனார் துணை நாகராஜம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி அரி. தற்போது நான்காவதாக திருவாப்பாடி கே அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் inpu. தற்பொழுது ஏழாவதாக சிங்கவரம் ஐயா அருகானுடைய ஆதி முத்தவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு. எட்டாவதாக திருப்புணவாசல். தற்பொழுது எட்டாவதாக வட்டாரம், ஒன்பதாவதாக திருப்புணவாசல். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள். அப்படியே வாங்க, அந்த இடத்துல கேப்பு கிடைக்கிற இடத்துல பிரிச்சுக்கிறீங்க, கவனமா வரணும். தற்பொழுது திரையாகுமலை தாண்டிட்டான்.
ஓடிங்க, ஓட மாடு ஓட்டுறா.
தானியன் வயலா திருவாப்பாடியா அரிமரம் சலீம ராஜசரா தினேசா.
ஓடிங்க
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy Rajendrapuram Chidambara Konar அவர்களுடைய மார். இரண்டாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன் அவர்களுடைய மார். கார் போட்டும், கார் போட்டும். கடத்தல் கவனம், கடத்தல் கவனம்.
ஓடிங்க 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 ஓடிங்க
கார் லேசா போங்க. வீடியோ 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 அட்வான்ஸ் வாங்க. கார் லேசா போனேன், மாடு கூட வரும்.
ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran.
போங்க, பைக் போயிருங்க கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் இடையூறே இல்லாம போயிருங்க. அப்படி அப்படி கொஞ்சம் குறைச்சிக்க. மூன்றாவதாக சோழகனார் வயல், நான்காவதாக சாணியன் வயல், ஐந்தாவதாக பட்டாங்காடு திணையாகுடி. மொத்தம் 9 வண்டிகள்.
வேணாம் வேணாம், நான் பையன் மெயின் போயிடும், மெயின் போயிடும்.
முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy, Rajendrapuram Chidambara Konar அவர்களுடைய மார்.
கொஞ்சம் மெதுவா.
அரிம்பளம் சலீம் மாத்தரைகாடு நீலகண்டன் ஊற்றமார். தற்பொழுது இரண்டாவதாக துளையானூர் அணைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். 18ஆம் பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன் ஊற்றமார்.
ரைட்டாக ஓடிங்க. ம் கரெக்டாக
மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brother, Mamilankavayal Murugesan Sundarapandian ஊற்றமார்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க, ஓடிங்க, ஓடிங்க,
தற்பொழுது நான்காவதாக
ஓடிங்க, ஓடிங்க.
முதலாவதாக திருவாப்பாடி ராஜேந்திரபுரம், இரண்டாவதாக துளையானூர், மூன்றாவதாக சோழகனார் வயல் முடச்சிக்காடு, தற்பொழுது மூன்றாவதாக பட்டாங்காடு, நான்காவதாக சோழகனார் வயல், ஐந்தாவதாக சாணியன் வயல், ஆறாவதாக பட்டாங்காடு, ஏழாவதாக வட்டாரம். நடைபெறுகிற பெரிய நாட்டில் மொத்தம் 9 வண்டிகள். கவனம் கவனம் கவனம், அந்த கம்பி ஒண்ணு இருக்கு, கவனம். மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brother.
பின்னாடி போய்ட்டுருமா? ஆ ஆ
நான்காவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடத்திக்காடு பட்டவ ஐயனார் துணை நாகராஜம்பலம் நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக சாணியன் வயல் PMK Pandi.
ரொம்ப அட்வான்ஸாக போகிற மாதிரி இருக்கு பஸ்ஸு.
நீ தான் நல்லா கலரா இருக்க போ.
எங்கே எதுக்குள்ள வர்ற வண்டியா?
அண்ணா கொஞ்சம் தள்ளிங்க அண்ணே.
அடே அடே தட்டங்கா.
அண்ணே லேசாக வீடியோ இருங்க.
நினைவாக மாவேரி ராமன் அவர்களுடைய
அப்படியே பொடிச்சா போயிடலாம்.
நினைவாக சரவணா டிவைடர்.
கொண்டிருப்பாயில
கட் ஆஃப் ரோட்லேயே அதான் கரெக்டாக மாட்டிக்கும்.
இல்ல போற தெரிஞ்சுக்கிட்டே கிருஷ்ணா இது ஆலப்புழா லெஃப்ட்ல
முதலாவதாக திருவாப்பாடி ராஜேந்திரபுரம், இரண்டாவதாக துளையானூர், மூன்றாவதாக பட்டாங்காடு பிராமணவயல், நான்காவதாக முடச்சிக்காடு சோழகனார் வயல், ஐந்தாவதாக சாணியல் வயல், ஆறாவதாக பட்டாங்காடு துணையாகுடி.
ஓடிங்க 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 மாடு விட்றாரு.
தற்பொழுது ஏழாவதாக அலியானிலை ஆதிமுத்து சிங்கவனம் ஐயா இணைந்து, எட்டாவதாக வட்டாரம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ், ஒன்பதாவதாக திருப்புணவாசல். பாலம் வரப்போது சாரதிகள் கேக்குதா? பாலத்துக்கிட்ட ஒரு கட்டு இருக்கு, கவனம் கவனம் கவனம். சலீமண்ணே கேக்குதா? கவனமா வரணும். பாலம் திரும்ப ஒரு கட்டை இருக்கு, பாலம் ஒழுக்கும், சாரதிகள் கவனம், மாட்டை குறைச்சிக்கிறங்க. முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் CM Periyasamy Rajendrapuram Chidambara Konar அவர்களுடைய இரண்டாவதாக துணையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக
எல்லாம் ஒன்றாவே வருது. சொல்கிறேன், எல்லாம் ஒன்றாவே வருது.
முத்துக்கண்ணன் ஆசாரி SVP brothers. வண்டி கவனம், கட்ட இருக்கு, கீழே விழுந்தா கட்ட இருக்கு, கவனமா வாங்க.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, நீங்கள் ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. பஸ்ஸு பஸ் சென்டராக வச்சுக்கோங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள். பிராமணவயல் அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு கிராமத்தார்களால் நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டுவண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் CM Periyasamy Rajendrapuram Chidambara Konar அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், வாத்தலைகாடு நீலகண்டன். தற்பொழுது இரண்டாவதாக துணையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu பட்டாங்காடு சிலம்பரசன். மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SPB brother.
கொஞ்சம் மெதுவா.
ஓட்டி வருகின்ற தினேஷ் கார்க்கமங்கலம் மகி. ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் RK Sudha அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். ஏழாவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். எட்டாவதாக அழியாநிலை ஆதிமுத்து. வளைவு கவனம், போஸ்டருக்கு வளைவு வளைவு கவனம். தற்பொழுது முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswarar. அண்ணே நீ இங்கிட்டே திருப்பிக்கணும். இந்த அதானே கொடி, இந்த மண்டபத்தில் லெப்ட் ஓரம் கட்டிக்க. அந்த JCB தான் கொடி, அவனை போய் திருப்பிட்டு வந்துருவா. நீ இங்கே ஓரம் கட்டிக்க, மாடு போட்டோம். பச்சை கொடி வர போய் மாட்டை வரிசை கட்டுங்கயா. பச்சை கொடியில மாடு வரிசை கட்டணும். வீடியோ கவனம். பச்சை கொடியில யார் நுழைறான்னு பாத்துக்கிறீங்க. பச்சை கொடி யார் முன்னாடி எல்லா வண்டியும் சுத்தம் எடுத்துக்கிட்டு கொடி எடுக்கிற தெளிவா. பச்சை கொடி வரிசை கட்டிக்கணும்.
ஆ சரி சரி. ஆ நிப்பாட்டிடுங்க. அப்படின்னு படிங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஓகே ஓகே.
ஓச்சியா போஸ்ட் வரங்க. ஏய் எனக்கு வழியா வருங்கடா.
வேறு பொறுமை பொறுமை. மாற்றம் காமிச்சு எதையுமே ஒழுங்காக காமிக்கவே இல்லை முன்னாடி. அந்த இது வரைக்கும் தான் ரோடு நல்லா ரோடாக இருக்குது. அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க.
மாடு இந்த மாடை விட்டுருவோமா? ஓடு ஓடு ஓடு.
பின்னால பாத்துக்க, பாலம் போறாரு.
அந்த பாலம் வந்ததுக்கப்புறம் ஓடிடுவோம் முன்னாடி. மாடை விட்டு போமா? ஓடு ஓடி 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 ஓடு. போயிருமா?
இவர் தான் வந்து போட்டு போட்டு கரெக்டாக கட்டி
இப்போ அதுலேயும் செட்டில் போயிடும். இப்போ அதான் தனியாக அதுலேயும் செட்டுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் பாலத்தை வச்சு கிடச்சா போயிருங்க. அதில் தான் ஓட்டாத பாலத்து பார்த்து வளைவு வளைவு இங்கிட்டு தான் மாடு வளையும். அங்கே ஓட்டுங்க, அங்கே ஓட்டுங்க, அந்த இதுக்கு ஓட்டுங்க. அப்படி சைடில் அங்கிட்டு. ஆ சைடில் மாட்டு சைடில். போக முடியாது எப்படின்னு மாடு பார்த்து ஒரு நேரம்.
வர்றேன் இரு, நான் வர்றேன். அவனு பின்னால கிடக்குறானா?
முதல் கொடி எடுத்து முதலாவதாக பட்டாங்கால் SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SPP brothers அவர்களுடைய மார். இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர், திருமாஞ்சோலை பிரகாஷ் மாலினி.
பார்த்து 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 பார்த்து
முதல் கொடி ராஜேந்திரபுரம் சிதம்பர சோனா. தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திரையாகுடி வழக்கறிஞர் RK Sudha அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து
நைஸா போறாப்புல வேகமாக
9 வண்டியில 5 வண்டி தனியா. ஆறாவதாக திருப்புனவாசல், ஏழாவதாக மலையானூர், எட்டாவதாக சாணியன் வயல். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள், அதுல 5 வண்டி தனியா.
சுறுசுறுப்பா எதுவும் இல்லை.
20,001 சேர்ப்பை ஒப்பு எடுத்து வழங்கி சிறப்பிக்க
மாடு எந்த மாடு மாறலையா?
லைட்டாக உள்ளே போகிறான். போயிடானா
வருவான் வருவான்.
போயிடானோ? போயிடலாம் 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 போயிடலாம். ஏய் ஏய் ஏன்பா பொறுமையாக ஸ்லோ பண்ணுப்பா. நீ ஏன்ப்பா அப்படி பண்ணுற? அண்ணா இவங்கிட்ட வச்சுட்டானே இளையராஜனே மாட்டை பிடிச்சிக்கிறேன்.
பாப்பா எடுத்தியாத
அப்பா அவருடைய முன்னாடி வந்தாச்சு.
முத்துக்கண்ணன் நாசாரி SVC brothers அவர்களுடைய மாள். தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
கொஞ்ச நேரத்துல வீடு சண்டை காட்டுறாங்களப்பா. ராமராஜ் கொஞ்ச நேரத்துல வீடு வைக்கிறாங்க.
ஆ நாளைக்கு அம்மா தான் நினச்சேன்.
தற்பொழுது மீண்டும் இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக பட்டாங்காடு, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக வட்டானம் கனி பிரதர். 9 வண்டியில 5 வண்டி தனியா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாள் பாண்டியன். இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முரச்சிக்காடு பட்டது ஐயனார் துணை நாகராஜம்பெரும் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசன் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி அரி. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியர். ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ், வீரராகவபுரம் கரண்.
ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Rajendrapuram Chidambara Konar. ஓட்டி வருகின்ற சாரதி அரும்பலத்தை சார்ந்த சலீம் பாத்தரைகாடு நீலகண்டன். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 9 வண்டிகள், அதுல 5 வண்டி தனியா. பத்தாங்காடா சோழகனார்களா, இளையராஜாவா மாவிலங்காவல் சுப்பையாவா? மீண்டும் இரண்டாவதாக சோழகனார் வயல். மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. யாராவது மாடு அடைச்சுக்கிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா பரிசு கொடுக்க மாட்டோம்.
ஓடிங்க ஓடிங்க, வேகத்தில் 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 ஓடி ஓடி ஓடி.
மாவட்ட சங்கம் என்ன விதிமுறையோ அதான் அறிவிப்போம். போட்டுக்காரு. முதலாவதாக பத்தாங்காடு SAM Pragatheeswarar, இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக பத்தாங்காடு திணையாகுடி, நான்காவதாக வட்டானம். 4 மாடு தனியா. சாரதிகளுக்கு மீண்டும் அறிவிக்கின்றோம். சிறிய ரோடு, காலையிலிருந்து மைக்கில் கத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். விரசு மட்டும் எல்லாரும் ஓட்டிக்கிறீங்க. யாராவது அடைச்சு சொன்னீங்கன்னா பரிசு யாருக்குமே கொடுக்க மாட்டோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பைய போனேன். முதலாவதாக பத்தாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக முடச்சிக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக சோழகனார் வயல் சிவி தரன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் வினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ். கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. நேசமணி மாடு பிரிக்கலே நீ இறங்குனீங்கன்னா மாடு அறிவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மாடு பிரிக்கலே இறங்கக்கூடாது. 2 சாரதி வண்டியில ஏறிக்கணும். முதலாவதாக பத்தாங்காடு SAM Pragatheeswarar.
Brahmanavayal Muthukannan Asari SVP brother. இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடச்சிக்காடு பட்டவ ஐயனார் துணை நாகராஜ அம்பலம் நினைவாக. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக வட்டானம் கனி பிரதர் பெருமாஞ்சோலை பிரகாஷ். தற்பொழுது 3 மாடு தனியா, 3 மாடு தனியா. மாவிலங்காவையில் முருகேசனா, கழனிவாசல் இளையராஜாவா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, நேசமணி அரியா, கருத்த கண்ணனா, மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியனா? 20,000. முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக நின்று போங்க அண்ணே. சோழகனார்வயல் சிபிதரன். வளைவு வரிசையா வளைவு பைய வாங்க. தற்பொழுது மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து 9 வண்டியில 3 வண்டி தான் வருது. முதலாவதாக பட்டாங்காடு கார் லேசா போக. அருமையான டிரைவர், அழகா ஓட்டுறாரு, சூப்பரா ஓட்டுறாரியா. முதலாவதாக பட்டாங்காடு திருமாஞ்சோலை பிரகாஷ் அவர்களுடைய மாடு. 9 வண்டியில 3 மாடு தனியா, 1 மாடு தனியா. முதல் மாடு பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாடு. அம்மா ஓரமா நில்லுமா,
அங்க இறங்கி நில்லுமா.
கேட்கலையா அதுக்கு? அட ஓரமா நில்லு, நல்லா இருப்ப கருத்த கண்ணா பாத்துக்கிறாங்க, பயமே இல்லையா அதுக்கு. முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாடு போட்டுக்கார்.
அது கண்ணே இல்ல.
இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம் சிங்கவனம் ஐயா இணைந்து.
முதலாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari SVP brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சோழகனார் சிபிதரன், முடச்சிக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் மெதுவா பாஸ், மாடு நடக்குது.
முதலாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி SVP brothers அவர்களுடைய மாடு. பட்டாங்காடு SAM Pragatheeswaran இணைந்து. தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ். முருகேசனா கழனிவாசல் இளையராஜாவா மாவிலங்காவையில் சுப்பையாவா ஓட்டிக்க எல்லாம் போட முடியும் போது. பட்டாங்காடா சோழகனார் வயலா பிராமண வயலா? கம்பு காட்டு கவனம், கம்பு காட்டு கவனம், வீடியோ கவனம், எல்லாம் கோடு.
பொறுமை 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 பொறுமை.
வீடியோ எல்லாம் கோடு கவனம்.
அவ்வளோ பேர் மறைச்சிட்டாங்க.
1 2 3 சார் போது கொஞ்சம் போது அப்படி போய்.